ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லோக்பால், லோக் ஆயுக்தா, லோக் அதாலத் இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், லோக்பால் என்னும் கூற்றை முதன் முதலில் உருவாக்கியவர்? ஆன்சர் லக்ஷ்மி மால் சிங்வி, அதாவது எல் எம் சிங்வி. அடுத்து லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா இந்தியாவில் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று கூறிய ஆணையம் என்ன? ஆன்சர் முதல் நிர்வாக சீர்திருத்த ஆணையம். அடுத்து இந்தியாவின் முதல் லோக்பால் அமைப்பு எத்தனை உறுப்பினர்களை கொண்டுள்ளது? ஆன்சர் நீதித்துறை சார்ந்த உறுப்பினர்கள் நான்கு, நீதித்துறை சாராத உறுப்பினர்கள் நான்கு, தலைவர் ஒன்று. அடுத்து லோக்பால் மசோதாவை பாராளுமன்றத்தில் ஏழாவது முறையாக அறிமுகப்படுத்திய இந்திய பிரதமர் யார்? ஆன்சர் ஏ பி வாஜ்பாய். அடுத்து இந்தியாவில் முதன் முதலாக லோக் ஆயுக்தா கொண்டு வந்த மாநிலம்? ஆன்சர் மகாராஷ்டிரா. அடுத்து லோக் ஆயுக்தா அமைப்பு மகாராஷ்டிராவில் முதன் முதலாக உருவாக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்று. அடுத்து முதல் மக்கள் நீதிமன்றம், அதாவது மக்கள் நீதிமன்றங்கிறது என்ன அப்படின்னா லோக் அதாலத், அது வந்து நடைபெற்ற நகரம்? ஆன்சர் உனா. அடுத்து நிரந்தரமான லோக் அதாலத் அமைக்க வழிவகை செய்த சட்டம்? ஆன்சர் சட்டப்பூர்வ பணிகளுக்கான அதிகார சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அடுத்து முதல் லோக் அதாலத் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அடுத்து உரிமை பணி சட்டம், லோக் அதாலத்து தான். உரிமை பணி சட்டங்கிறது லோக் அதாலத் வந்து எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டதுன்னு கேட்குறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இப்போ இதில் மூணு கொஸ்டின்ஸ் வந்து மூணு விதமான இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா முதல் லோக் அதாலத்து நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுங்கிற ஆப்ஷனும் இருந்துச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுங்கிற ஆப்ஷனும் இருந்துச்சு. நம்ம உடனே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு போடுவோம். ஆனால் வந்து முதல் லோக் அதாலத்து நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு தான். அது அதிகாரப்பூர்வமாக சட்டமாக்கப்பட்டது தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அப்போ வந்து கொஸ்டினை வந்து கேர்ஃபுல்லாக வந்து கவனித்து போடணும். அடுத்தது லோக் அதாலத்து பற்றிய சரியான கூற்றுகள். இரண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து லோக் அதாலத்தின் தீர்ப்பு ஓர் வாழ்வியல் நீதிமன்ற தீர்ப்பிற்கு சமமானதாக கருதப்படுவதுடன் பிற நீதிமன்றங்கள் அதன் மீது மேல்முறையீடு செய்ய இயலாது. கூற்று இரண்டு, கொலை வழக்குகள் லோக் அதாலத்தின் எல்லையில் வராது. அப்போ இதில் வந்து ஒன்று மட்டும் சரி, இரண்டு வந்து தவறு. அப்போ கொலை வழக்குகளும் வந்து லோக் அதாலத்தின் கீழ் தான் வரும். கொலை வழக்குகளையும் வந்து லோக் அதாலத் வந்து விசாரிக்கும். அப்போ ஒன்று மட்டும் சரி, இரண்டு தவறு. அடுத்து லோக் அதாலத்தின் சரியான கூற்றுகள். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் மூன்று சரி. இரண்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா குடும்ப சண்டைகள் லோக் அதாலத்தின் ஆள்வரைக்குள் வராதுன்னு கொடுத்துருக்காங்க. குடும்ப சண்டைகளும் வந்து லோக் அதாலத்தின் கீழ் தான் வரும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து லோக் அதாலத் ஒரு உரிமையியல் கோர்ட்டுக்கு சமமானது. லோக் அதாலத்தின் தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய இயலாது. இந்த பாயிண்ட் வந்து திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. அடுத்து குடும்ப சண்டைகள் லோக் அதாலத்தின் கீழ் தான் வரும். அடுத்து குடிமை மற்றும் குற்றவியல் தப்புகளை தீர்வு செய்ய லோக் அதாலத்திற்கு ஆள்வரை கிடையாது. அப்போ குடிமை மற்றும் குற்றவியல் தீர்ப்புகள் வந்து இதனால விசாரிக்க முடியாது. ஓகேவா? அடுத்த கொஸ்டின், இதுவும் வந்து கீழ்கண்ட கருத்துக்களில் தவறானதை சுட்டி காண்பிக்கவும். இதில் வந்து லோக் அதாலத்தில் நீதிமன்ற கட்டணம் விதிக்கப்படும், இதுதான் வந்து தவறு. மற்ற மூன்று கூற்றுகளும் வந்து சரி. அதாவது லோக் அதாலத்தில் செயல்முறை சட்டங்களின் கண்டிப்பான கோரிக்கை கிடையாது. அடுத்து லோக் அதாலத் முன்னால் நேரடியாக சச்சரவுகளை கொண்டு வர முடியும். அடுத்து சச்சரவுக்குரிய வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது லோக் அதாலத்தின் முடிவு கட்டுப்படுத்தக்கூடியதாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மட்டுமாவது லோக் அதாலத், லோக் ஆயுக்தா, லோக்பால் இதை மட்டுமாவது தெரிஞ்சுக்கிங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் தகவல் அறியும் உரிமை சட்டம் இதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, நன்றி.